திருச்சியில் பாபரி மஸ்ஜித் இடிப்பு தினத்தை கண்டித்து எஸ்.டி.பி.ஐ. கட்சி கண்டன ஆர்ப்பாட்டம். பாபரி மஸ்ஜித் இடிப்பு தினத்தை கண்டித்து திருச்சியில் எஸ்.டி.பி.ஐ. கட்சியின் திருச்சி தெற்கு மாவட்ட தலைவர் தமிம் அன்சாரி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் முகமது சித்திக் வரவேற்றார். தெற்கு மாவட்ட செயலாளர்கள் ஏர்போர்ட் மஜீத், அப்பாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆர்ப்பாட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட எஸ்.டி.பி.ஐ. கட்சியின் மாநில தலைவர் நெல்லை முபாரக் கலந்து கொண்டு கண்டன உரையாற்றினார்.
ஏமாற்றம் நீதிமன்றம் எங்களுக்கு தந்த அதிர்ச்சி தான். பள்ளியை தகர்க்க வேண்டும் என்றோ இடிக்க வேண்டும் என்றோ இப்பொழுது நீங்கள் மனப்பால் குடித்தால் நேரடியாக வந்து எஸ்டிபிஐ கட்சி படை தர சொல்லுகிற இந்தியாவினுடைய தலைமை நீதியரசர் பாபரி பள்ளிவாசல் இடிக்கப்பட்டது வன்முறை என்று சொல்லுகிறார். காங்கிரஸ், இந்த நாட்டுடைய மதச்சார்பற்ற சக்திகள் இந்த நாட்டுடைய மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இப்பொழுது நீங்கள் இருக்கிறீர்கள். 1992 டிசம்பர் மாதம் 6ஆம் தேதி இடிக்கப்படுவதற்கு முன்பாக யார் மேலும் எங்களுக்கு எந்த வருத்தமும் கோபமும் இல்லை. நாங்கள் சட்டப்படியாக நடக்கிறோம், நீங்களும் சட்டப்படியாக நடக்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம். இவ்வளவுதான் விஷயம். நாங்க சட்டப்படி நடந்தாலுமே எங்க மேல வழக்கு போடுவீங்க, அது வேற ஒரு விஷயம். பலஸ்தீன சதிகளையும் கண்ட சரித்திரத்தை மாற்றிய சதி வழக்குகள் என்று சொல்வார்கள் அல்லவா, அந்த சரித்திரம் என்பதுதான் அர்த்தம். தமிழ்நாட்டுடைய நிர்வாகம் சீரழிகிறதா இல்லையா என்பதை தமிழக முதல்வர் தான் பதில் சொல்ல வேண்டும். நிறுத்தினார்கள்.